Hi hello friends, cook with Mohana சமையல். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ சொல்ல போகிறேன். ஒரு குக்கரில் நூறு கிராம் துவரம்பருப்பு, கொஞ்சம் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பூண்டு போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதே இன்னொரு பக்கம் கடாயில் இந்த பருப்பு வேகிறங்காட்டியும் இந்த பக்கம் தாளிச்சிக்கலாங்க. காய் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டுங்க. ஒரு கடாயில் தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டுங்க. கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தெல்லாம் போட்டு முதல்ல வதக்குனாங்க. முதல்ல கடாய் சூடாகட்டுங்க. எண்ணெய் ஊற்றின கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிடுச்சுன்னா இது தொட்டு பார்த்தீங்கன்னாவே ஆவி அடிக்கும். மேலே எப்படி பார்க்கணும். கடாய் சூடாயிடுச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு முதல்ல வெங்காயம் போட்டு வதக்கலாங்க. மீடியம் அளவுக்கு வச்சு வ வதக்கிடுங்க கேஸை. வெங்காயம் நல்லா வதங்கிட்டங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க.
கொஞ்சம் செவக்கட்டாங்க, இன்னும் இன்னும் கொஞ்சம் வதங்கணுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. உங்ககிட்ட எந்த கத்திரிக்காய் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் ரெண்டு கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. லேசாக வதக்கினா போதுங்க. கத்திரிக்காய் ரொம்ப வதக்கினா கசப்புத்தன்மை வந்துடும். லேசாக வதக்கினா அதுக்கு அடுத்தது முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மீடியம் சைஸாக கேஸை ஏற்றிக்கோங்க. இதை கூட ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. ரெண்டரை ஸ்பூன் கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலந்து விட்டு காய் நல்லா வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு அப்பப்போ மூடியை திறந்து கலரி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காத இருக்கும். இப்போ காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. கை சூடாக இருக்குங்க. கை வெ வெதுவெதுப்பாக தண்ணியில், பச்சை தண்ணியில் கொஞ்சம் கை துவைச்சிட்டு தொட்டு பாருங்கள். கத்திரிக்காய் வெந்திருக்கு. முருங்கைக்காவும் வெந்திருக்கான்னு பாருங்கள். இதான் வெந்திருக்கு பாருங்கள். இதுக்கு பிறகு துவரம் பருப்பு கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேங்க. அதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. கடைஞ்சி வச்சதை கடாயில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் போல் தண்ணி கொஞ்சம் களைஞ்சி ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அப்படியே விட்டுறக்கூடாதுங்க. கொஞ்சம் இப்படி கலக்கி விடணுங்க. ஏன்னா அடி பிடிச்சிக்கும். கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வந்து மீடியமான சைஸ் கேஸ் வச்சு பருப்பு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த பாருங்க புளி, சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு, அதை இப்போ வடிகட்டிக்கலாங்க. கடாயில் ஊற்றிக்கலாங்களா? உங்கள் தேவைக்கேற்ப ஊற்றிக்குங்க புளியை. ஒவ்வொருத்தருக்கு புளிப்பு நிறைய வேணும், ஒவ்வொருத்தருக்கு கம்மியாக வேணும். நான் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஊ போடுறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய புளிப்பு சாப்பிட மாட்டாங்க, அதனால் சொல்கிறேங்க. ஊற்றிட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ மூடி போடக்கூடாதுங்க. இப்போ கொதிக்கிட்ட ஒரு கொதி வந்த பிறகு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு போடலை. கேஸை சிம்மில் வச்சுட்டு சாம்பாரை தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். வேறு பாத்திரத்துக்கு சாம்பாரை மாற்றிக்கலாங்க. களைஞ்சி ஊற்றிக்கோங்க.
அதே கடாய் வச்சுட்டு மீடியம் சைஸில் கேஸை ஏற்றிக்குங்க. காஞ்ச துணி பொருள் தொடச்சிக்கலாங்க. கடாய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். சூடு ஏறின பிறகு தாளிக்கு தேவையான எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கோங்க. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடாய் சூடு ஏறட்டுங்க. சின்ன தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். கடாய் சூடு ஏறிச்சான்னு பார்க்கணுங்க. நான் சூடு ஏறல. எண்ணெய் சூடு ஏறிச்சுங்க. மீடியம் சைஸில் வச்சுட்டு கேஸை கடுகுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. நாலு வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. வாசனையாக இருக்கும் சீரகம் போட்டால். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நான் பருப்பில் பெருங்காயம் போட்டிருக்கேன். தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டா வாயுலாம் கலையுங்க. அதனால் வந்து பெருங்காயம் நான் அதிகமாகவே தான் சேர்த்துக்குவேன். நல்லா பொரியட்டுங்க.
கடுகு, சீரகம், வெந்தயம்லாம் நல்லா பொரியணுங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சாம்பாரை கொஞ்சம் எடுத்து, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் எடுத்து லாஸ்ட் இதை கடாயில் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி இந்த ஸ்டேஜில் இதை ஊற்றிடுங்க. இந்த ஸ்டேஜில் ஊற்றிட்டு கிளறி விடுங்க. சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் என் ஸ்டைலில் செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.